ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரிக்கு டே ஒன் இன்றைக்கி காலம்புரை என்ன பிரசாதம் பண்ணேன் அப்படின்னா புளியோதரையும் வெண்பொங்கலும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சாதம் வச்சுன்ட்டேன். அதுக்கப்புறமா வெண்பொங்கல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா குழைவாக நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுத்துட்டிங்கன்னா அரை டம்ளர் வந்து பைத்தம்பருப்பு, நீங்கள் எந்த டம்ளர் வேணால் அளவு எடுத்துக்கலாம். அதை வாசனை வர வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கோங்க. நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணக்கூடாது. வாசனை வர வரைக்கும் வறுத்துன்ட்டு நல்லா களைஞ்சி கொஞ்சமாக எண்ணெய் குத்தி குழைவாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துன்னு வந்துடணும். அதுக்கப்புறமா அதில் நம்ம இஞ்சி, மிளகு, சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி, கருவேப்பிலை அதெல்லாம் தாளித்து கொட்டினா சூப்பராக வெண்பொங்கல் ரெடி ஆகிடும். இன்றைக்கி நான் புளியோதரை பொடி ரெடியாக வச்சு இந்த ஆற்றுல அதை வச்சு புளியோதரை கலந்துட்டேன். இன்றைக்கி காலம்பரை பெருமாளுக்கு பிரசாதம் என்னென்னா இன்றைக்கி புளியோதரையும் வெண்பொங்கலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பண்ணணுன்றதுல ஆனால் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பிரசாதம் பண்ணால் நல்லது. ஆனால் உங்களால் முடிஞ்சதை பண்ணி பெருமாளுக்கு அம்சை பண்ண.